Murasoli வெளியிட்ட தலையங்கத்தில் அரசு பள்ளியில் பயின்று கல்லூரி கல்விக்குள் பயில வரும் மாணவியருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டத்தை போல அரசு பள்ளியில் பயின்று கல்லூரி கல்விக்குள் பயில வரும் மாணவர்க்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் வருகிற ஆகஸ்ட் மாதத்திலிருந்து தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளது. திமுக தனது தேர்தல் அறிக்கையில் சொல்லாத திட்டங்கள்தான் புதுமை பெண், தமிழ் புதல்வன் ஆகிய திட்டங்களாகும். திமுக தனது தேர்தல் அறிக்கையில் சொன்ன திட்டங்களை மட்டுமல்ல, சொல்லாத பல திட்டங்களையும் நிறைவேற்றி வருகிறது என்று முதலமைச்சர் சொல்வது இது போன்ற பல திட்டங்களை மனதில் வைத்துதான். புதுமை பெண் திட்டமானது ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அன்று சென்னையில் பாரதி மகளிர் கல்லூரியில் துவங்கப்பட்டது. டெல்லி மாநில முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வருகை தந்திருந்தார்கள். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு உயர்கல்வி திட்டமாக இது தொடங்கி வைக்கப்பட்டது. அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவிகளின் உயர்கல்வி சேர்க்கையை அதிகரிக்கும் பொருட்டு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் இத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அரசு பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயின்று மேற்படிப்பில் சேரும் அனைத்து மாணவிகளுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் மகத்தான திட்டம் இது. எந்த நோக்கத்துக்காக இது தொடங்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை முழுமையாக அடைந்துள்ளது இந்த திட்டம் என்று முரசொலி தெரிவித்துள்ளது. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டப்படி நான்கு புள்ளி எட்டு ஒன்று லட்சம் மாணவிகள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெறுகிறார்கள். குடும்ப சூழல் காரணமாக பணம் செலவு செய்ய முடியாத நிலை சில மாணவியருக்கு இருந்திருக்கிறது. அரசாங்கமே ஆயிரம் ரூபாய் தருகிறது என்பதை தனது பெற்றோரிடம் சொல்லி அடம் பிடித்து இப்போது கல்லூரியில் பல மாணவியர் சேர்ந்துள்ளார்கள். ஓராண்டாக கல்லூரிக்கு செல்லாத சில மாணவியர் இந்த திட்டத்தை பற்றி கேள்விப்பட்டு அதன் பிறகு கல்லூரியில் சேர்ந்துள்ளதாக பேட்டியளித்துள்ளார்கள். கல்லூரி மாணவியரின் உயர்கல்வி சேர்க்கையானது அதிகமாகி வருகிறது. இந்த திட்டமானது தொடங்கப்பட்டதும் முதல் ஆண்டில் பனிரெண்டு விழுக்காடு மாணவியரின் கல்லூரி சேர்க்கை அதிகமானது. இரண்டாவது ஆண்டில் முப்பத்து நான்கு விழுக்காடு அதிகமாகியிருக்கிறது. பனிரெண்டாம் வகுப்போடு மாணவியரின் கல்விக்கு முற்றுப்புள்ளி வைக்க நினைக்கும் ஏழை எளிய குடும்பத்து பெற்றோர் இத்திட்டத்துக்கு பிறகு தங்கள் பிள்ளைகளை கல்லூரியில் சேர்க்க முன்வந்துள்ளார்கள். இதைவிட இத்திட்டத்தின் பயன்பாடு வேறு இருக்க முடியாது. இந்த திட்டத்தை தொடங்கி வைத்த அன்று முதலமைச்சர் தனது கனவுகளை பதிவு செய்தார்கள். பள்ளியுடன் படிப்பை நிறுத்திவிடும் பெண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைப்பதால் அவர் கல்லூரிக்குள் நுழைகிறார். இதன் மூலமாக தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சி அதிகமாகும், படித்தவர் எண்ணிக்கை அதிகமாகும், அறிவுத்திறன் கூடும், திறமைசாலிகள் அதிகமாக உருவாகுவார்கள், பாலின சமத்துவம் ஏற்படும், குழந்தை திருமணங்கள் குறையும், பெண் அதிகாரம் பெறுவாள், சொந்த காலில் பெண்கள் நிற்பார்கள். இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம். திராவிட மாடல் ஆட்சியின் மைய கரு என்பது இதுதான்.
அனைவருக்குமான வளர்ச்சியின் உள்ளடக்கம் என்பது எல்லாருக்கும் எல்லாம் என்பதாகும். அதனை மனதில் வைத்துதான் புதுமை பெண் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது என்று முதலமைச்சர் சொன்னார்கள். இவை அனைத்தும் நிறைவேறி வரும் காட்சியைத்தான் இன்று தமிழ்நாட்டில் நாம் பார்க்கிறோம் என்று முரசொலி கூறியுள்ளது. பெண் குழந்தைகளின் உயர்கல்வி உறுதிப்படுத்தப்படுவதோடு பொருளாதார சுதந்திரம், தன்னிறைவு, பாலின சமத்துவம் ஆகியவற்றிலும் அவர்கள் நிறைவு பெறுகிறார்கள். மாணவிகளுக்கு பொருளாதாரம் சார்ந்த உதவியுடன் கல்வி இடைநிற்றல் விகிதத்தை குறைத்து நாட்டின் முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் இத்திட்டம் முக்கியமான திட்டமாக அமைந்து வருகிறது. படிக்க வைக்க பணமில்லை, மனமில்லை என்ற இரண்டு தடைகளையும் இந்த திட்டம் உடைத்து விட்டது. பெண் கல்வியை அதிகரிக்கும் திட்டமாக மட்டுமல்ல, பெண் சக்தியை அதிகரிக்கும் திட்டமாகவும் இது அமைந்துவிட்டது. மாணவியருக்கு மட்டும்தானா, மாணவர்க்கு இல்லையா என்ற கோரிக்கையும் முதலமைச்சர் அவர்களுக்கு வந்தது. இதனை ஏற்று ஆகஸ்ட் மாதம் முதல் மாணவர்களும் பெறப்போகிறார்கள். அரசு பள்ளி மாணவர்களின் உயர்கல்வி சேர்க்கையானது வரும் ஆண்டு முதல் அதிகமாக இருக்கிறது. இது மாணவர் சமுதாயத்தின் வாழ்க்கையிலும் மறுமலர்ச்சியை உருவாக்கத்தான் போகிறது. இளையோர் சக்தியும் வருங்காலத்தில் அதிகமாகும். மாணவ செல்வங்கள் படிப்பதற்கு சமூகமோ பொருளாதாரமோ அரசியல் சூழ்நிலையோ எதுவும் தடையாக இருக்கக்கூடாது என்பதே திராவிட மாடல் ஆட்சியின் கொள்கையாகும் என்று முதலமைச்சர் சொல்லி இருக்கிறார். அத்தகைய தடைகளை உடைக்கும் திட்டமாகவே தமிழ் புதல்வன் திட்டம் அமையப் போகிறது என்று முரசொலி தலையங்கம் எழுதியுள்ளது.